அன்றைக்கி காலையில் ஒரு 6 மணி இருக்கும். நாள் 14 ஜனவரி 2023. நான் பொங்கல் கொண்டாடலான்னு ஊருக்கு போயிட்டுருக்கேன். அப்போது நம்மளோட ரெகுலர் பேஷண்ட், அவருக்கு வந்து 67 வயசு, ஏற்கனவே 2 அட்டாக் வந்து heart ஃபெயிலியர், அதாவது எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் வந்து ஜஸ்ட் 25% இருந்தனால பைபாஸும் பண்ணலை, ஸ்டென்ட்டும் வைக்கலை. ஏன்னா ஸ்டென்ட் வைக்கவும் முடியாது, ஏன்னா 100% அக்ளூஷன் லெஃப்ட் ஆன்டீரியர் டிசெண்டிங் ஆர்டரியில், லெஃப்ட் சர்க்கிள் வந்து 70% அக்ளூஷன், EF 30% தான். அதனால் அவங்க வந்து ஹோமியோபதி சூஸ் பண்ணி ஹோமியோ மெடிசனில் போயிட்டுருக்கு. அப்போ அவங்க பேத்தி கால் பண்ணுறாங்க, இந்த மாதிரி 6 மணிக்கு நான் டிரைவிங்கில் இருக்கும்போது தாத்தாக்கு வந்து திடீர்னு வேர்க்குது, பயங்கரமாக வேர்க்குது, சில்லுன்னு ஆகிட்டார், அக்குள்ளே வந்து வேர்வை ஜாஸ்தியாக இருக்குது, கழுத்தில் வேர்வை ஜாஸ்தியாக இருக்குது, நெஞ்சு ஃபுல்லாக வேர்க்குது, படபடப்பாக இருக்கார், மூச்சு விட முடியல, தொண்டையில் வந்து இறுக்கமாக தெரியுது அப்படின்னு சொன்னோன்னா, நீங்கள் ஓகே உடனே கூட்டுவாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அவங்க நான் இருக்கேன்னு நினச்சி வந்துட்டாங்க. நான் இல்லை, நான் ஊருக்கு போயிட்டுருக்கேன், எனக்காக நெஞ்சு வலி வெயிட் பண்ணாதில்ல. வர வச்சாச்சு, டியூட்டி doctor அட்டன் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இந்த வீடியோ எதுக்குன்னா, இது வந்து தேர்ட் அட்டாக் அவருக்கு. தேர்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்டை ஹோமியோ மெடிசனால் சரி பண்ணி உயிரோடு அமைச்சிருக்கோம். Point number 1. ரெண்டாவது, இவர் தான் முதல் பேஷண்ட்டு சாந்தா குரூஸ் ஃப்ரீ health ஸ்கீமில் இன்பேஷண்ட்டாக வச்சு ட்ரீட் பண்ணது. மூணாவது, நானே இல்லை, Dr பூவேந்தனே இல்லை அப்படின்னாலும் என்னோடய டீம் ஆஃப் டாக்டர்ஸ் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கேஸை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்றதுக்கான உதாரணத்துக்கு தான் இந்த கேஸ். அவருக்கு இந்த சிம்டம்ஸ் இதுதான்: படபடப்பு, இந்த கரோட்டிட் ஆர்ட்ரி இந்த இடத்துல ரெண்டு சைடும் வந்து த்ராபிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. நெஞ்சு வலி வந்து கரெக்டாக நெஞ்சில் வந்து எறும்பு கடிக்கிற மாதிரியான வலி. எதுக்கு எப்படி ஆரம்பிச்சதுன்னா, ஒரு ரேஷன் கடையில் இந்த பொங்கல் இனாமுக்காக க்யூவில் நின்று இருக்கார். அதுங்க வந்து அந்த க்யூவில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அங்கே சண்டை போட்டிருக்காரு. மறுநாள் காலையில் இந்த பிரச்சனை. அவர் ஏற்கனவே heart பேஷண்ட்டு, கிளாப்டோகில், ஆஸ்பிரின் இந்த மாதிரி அலோபதி மெடிசன்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கார். இப்போ இந்த தேர்ட் அட்டாக்கை சக்ஸஸ்ஃபுல்லாக என் டீம் ஆஃப் டாக்டர்ஸ், முக்கியமாக Dr ராதிகா எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறத Dr ராதிகாவே சொல்லுவாங்க. இசிஜி சேஞ்சஸோட அவருக்கு வந்து வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா இருந்துச்சு. 14th அன்னைக்கு எடுத்த இசிஜியில் வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா விஆர் வந்து 163 beats per minute. ECG பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் அன்றைக்கி அவங்க அட்மிட் ஆகலை, ஏன்னா நான் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஒன்று இங்கே அட்மிட் ஆகுங்க, இல்லைன்னா போயிட்டு எல்லாம் ஒரு அலோபதி ஹாஸ்பிட்டலு ஜிஹெச்சில் இங்கே அட்மிட் ஆகுங்க, சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க எங்கேயுமே அட்மிட் ஆகலை. 15ஆம் தேதி நான் இல்லைனாலும் பரவாயில்லன்னு வந்து அட்மிட் ஆகிட்டாங்க. 14ஆம் தேதி டிஸ்சார்ஜ் அகேன்ஸ்ட் மெடிக்கல் அட்வைஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ 15ஆம் தேதி வந்ததுக்கப்புறமா எங்கள் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணாங்கன்றதை doctor ராதிகா இப்போ சொல்லுவாங்க.
பேஷண்ட் ஃபர்ஸ்ட் கேஷுவாலிட்டிக்கு ரிப்போர்ட் ஆன உடனே வைட்டல்ஸ் பார்த்தோம். வைட்டல்ஸ் எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. அவரோட பல்ஸ் ரேட் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதாவது 166 beats per minute இருந்துச்சு. அவர்கிட்ட என்ன கம்ப்ளைண்ட்னு கேட்டப்போ அவர் சொன்னார், செஸ்ட் பெயினாக இருக்குது, ஒரு மாதிரி எறும்பு கடிக்கிற மாதிரி வலியாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ரொம்ப படபடப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னார். பால்பிட்டேஷன் இருக்குது, அதுவுமே படுத்த அதிகமாக இருக்குது, இதனால நான் தூங்கவே இல்லை நைட்டு ஃபுல்லாக அப்படின்னு சொன்னார். ஏதோ அடைச்ச மாதிரி இருக்குது, த்ரோட்லேயும் செஸ்ட்லேயும் வந்து ரொம்ப ஏதோ அடைச்ச மாதிரி இருக்குது, என்னையே போட்டு ஏதோ இருக்குன மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். சில்லுன்னு வேர்த்து கொட்டுது, உடம்பு ஃபுல்லாக சில்லுன்னு வேர்வையாக இருக்குது இப்படின்னு சொன்னார். ஓகே, இவருக்கு என்னென்னு ஆஸ்கல்டேஷன் பண்ணி பார்த்தப்போ சிஸ்டோலிக் மர்மர் இருந்துச்சு. ஓகே, ஹார்ட்ல பிரச்சனை இருக்குது, ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி ஆஃப் எம்ஐயும் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா இசிஜி எடுத்தோம். இசிஜியில் வந்து சேஞ்சஸ் இருந்துச்சு, அப்நார்மல் வேவ் பேட்டர்ன் இருந்துச்சு, டாக்கிகார்டியா, வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா இருந்துச்சு. கூடவே ஹார்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 166 beat per minute இருந்துச்சு. உடனே இந்த பேஷண்ட்டை வந்து நாங்கள் அட்மிஷன் பண்ணிட்டு என்ன மெடிசன் கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் யோசிச்சப்போ சில ரூப்ரிக்ஸ் வந்து ரெஃபர் பண்ணோம். அந்த ரூப்ரிக்ஸ் நான் படிக்கிறேன். Palpitation, restlessness with chest palpitation accompanied by cold perspiration, pulse rapid, quick, fast, palpitation, suffocation spells, lying down. இந்த ரூப்ரிக்ஸ்லாம் எடுத்ததில் மெடிசன் கவர் ஆனது பார்த்தீங்கன்னா அக்கோனைட் அண்ட் கேக்டஸ். அக்கோனைட் வந்து நாங்கள் மெட்ரோமெடிக்கலை ரெஃபர் பண்ணோம். ரெஃபர் பண்ணதில் அதுலேயுமே வந்து similar tachycardia, palpitation of heart, rapid pulse இதெல்லாமே இருந்துச்சு. கூடவே ஒரு வந்தப்பவே ஒரு ஃபியர் ஆஃப் டெத், நம்ம இறந்துருவோமோ இறந்துருவோமோன்னு ஒரு பயத்தோடயே வந்தார். அதே similar fear of death, restlessness எல்லாமே வந்து இந்த மெடிசனில் கவர் ஆச்சு. ஓகே, இது வந்து சிம்லிமமாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பேஷண்ட்டுக்கு வந்து நாங்கள் இந்த மெடிசனை கொடுத்தோம். ஃப்ரீக்வெண்ட் ரிப்பிட்டேஷனில் கொடுத்துட்டு இருந்தோம். கொடுத்தவருக்கு என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா வைட்டல்ஸ்ல வந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை. பல்ஸ் ரேட் 164 beats அதே தான் இருந்துச்சு. சிம்டமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்து குறைஞ்சிது. என்ன பண்ணுவோமோ, என்ன ஆயிடுவோமோ, இறந்துருவோமோன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட இருந்தாங்க. அந்த பயம்லாம் குறைஞ்சதே தவிர மற்றபடி அவரோட சிம்டம்ஸ் எதுவுமே வந்து குறையவே இல்லை. அந்த பால்பிட்டேஷன் அப்படியே தான் இருந்துச்சு. அவரை வந்து நாங்கள் அப்சர்வேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேரோட்டிட் ஆர்டரி வந்து ஒரு பல்சேஷன் விசிபிளாக தெரிஞ்சுட்டே இருந்தது, த்ராபிங் ஆஃப் கேரோட்டிட்ஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மெடிசன் கொடுத்துமே அவருக்கு வந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை. சரி, நம்ம வேற மெடிசன் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு முன்னாடி நம்ம ரெப்பர்டைஸ் பண்ணதுல வந்த கேக்டஸே வந்து நாங்கள் பேஷண்ட்க்கு கொடுக்கலான்னு பார்த்தோம். மெட்ரியமெடிக்கா ரெஃபரன்ஸ் பார்த்ததுல சேம் கோல்டு பர்ஸ்பிரேஷன் இருந்துச்சு, செஸ்ட் பெயின் இருந்துச்சு, stinging type of pain, constriction இது எல்லாமே இருந்துச்சு.
ஆன்ஜைனா பெக்டோரிஸ் இது எல்லாமே சிமிலராக இருந்ததால இந்த மெடிசன் நாங்கள் கொடுத்தோம். கொடுத்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த செஸ்ட் பெயின் வந்து கொஞ்சம் குறைஞ்சிது. ஆனால் அந்த பல்ஸ் ரேட்டில் வந்து எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. கோல்டு பர்ஸ்பிரேஷன் நல்லாவே அவருக்கு குறைஞ்சிருச்சு. பால்பிட்டேஷன், படுத்தா சஃபகேட் ஆகுறது, ஒரு மூச்சு திணறல், இந்த அடைச்ச சென்சேஷன் எதுவுமே வந்து அவருக்கு பெட்டரே ஆகலை. ஓகே, நம்ம வேற மெடிசன் போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் வேற ஒரு ரூப்ரிக் பார்த்தோம். பால்பிட்டேஷனால தான் இவருக்கு வந்து இப்படி சஃபகேட் ஆகுறாரு போல, பால்பிட்டேஷனால தான் இவ்வளோ மூச்சு திணறல் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பால்பிட்டேஷன் ரெஃபர் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ரூப்ரிக் எடுத்தோம். நெர்ரப்பற்றியில் heart பால்பிட்டேஷன் டுமுல்டஸ் இந்த ரூப்ரிக்ல பார்த்தீங்கன்னா அமைல் நைட்ரோசம் மெடிசன் இருந்துச்சு. அமைல் நைட்ரோசம் வந்து இண்டிகேட்டிங் பாயிண்ட்ஸ் பார்த்தப்போ சேம் த்ராபிங் ஆஃப் கெரோட்டிட் இருந்தது, பால்பிட்டேஷன், ஃப்ரீக்வெண்ட் heart பீட் இருந்துச்சு, anxiety at precordial region இது எல்லாமே அந்த பேஷண்ட்டுக்கு இருந்துச்சு. இதே மாதிரி இந்த சிம்டம்ஸும் இருந்ததால இந்த மெடிசனை வந்து அந்த பேஷண்ட்டுக்கு நாங்கள் கொடுத்தோம். கொடுத்து நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்ததுல வந்து அவருக்கு 164 beats per minute இருந்த பல்ஸ் ரேட் வந்து 153 beats per minute இருந்துச்சு. செஸ்ட் பெயின் வந்து நல்லாவே பெட்டர் ஆயிடுச்சு. பால்பிட்டேஷன் கொஞ்சம் இருந்துச்சு. ஆனால் அவருக்கு அந்த கன்ஸ்ட்ரிக்டட் சென்சேஷன், அடிக்கடி காஃப் வருது, படுத்தா அதிகமாகுது, லெஃப்ட் சைடில் படுத்தா அதிகமாகுது, இல்லை சேஞ்ச் ஆஃப் பொசிஷனுமே வந்து அதிகமாகுது, ஏதாவது அசைஞ்சாலே பால்பிட்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னது எல்லாமே அப்படியே தான் இருந்துச்சு. ஓகே, இந்த மெடிசனை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம், கொஞ்ச நேரம் கொடுத்து பெட்டர் இருக்குது, கொஞ்சம் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்னு கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். அந்த டைமில் நாங்கள் ரிப்போர்ட்ஸ் இன்வெஸ்டிகேஷன், லேப் இன்வெஸ்டிகேஷன்ஸ் கொடுத்துருந்தோம். அதில் எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாமே நார்மல் வந்திருந்தது. Troponin I and troponin T பார்த்ததுல ட்ரோபோனின் டி வந்து பாசிட்டிவ் இருந்துச்சு. இந்த மெடிசன் நாங்கள் கண்டினியூ பண்ணதுக்கப்புறம் என்ன அவருக்கு சிம்டமேட்டிக்காக ரிலீஃப் இருக்குது, இல்லை வைட்டல்ஸ் ரிலீஃப் இருக்குன்னு பார்த்ததுல எதுவுமே எந்த சேஞ்சஸுமே இல்லை, ஸ்டேட்டஸ் கியூவாக தான் இருந்தார். ஓகே, இவரோட த்ராபிங் ஆஃப் கெரோட்டிட்ஸை வந்து இவரோட த்ராபிங் ஆஃப் கெரோட்டிட்ஸை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணிட்டு நம்ம வந்து மெடிசன் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் ஃபத்தர் கெரப்பட்டியில் ஒரு ரூப்ரிக் ரெஃபர் பண்ணோம். பல்சேஷன் ஆர்ட்ரிஸ் கெரோட்டிட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூனஸ் ஸ்பைனோசா மெடிசன் இருந்துச்சு. ப்ரூனஸ் ஸ்பைனோசாவோட மெட்ரியமெடிக்கா நாங்கள் ரெஃபர் பண்ணதுல என்ன இருந்ததுன்னா throbbing of carotids, visible pulsation அதில் இருக்கும்னு இருந்துச்சு, fluttering of heart, palpitation, angina இது எல்லாமே இருந்துச்சு. ஓகே, இது வந்து சிம்லிமாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பேஷண்ட்டுக்கு நாங்கள் கொடுத்தோம். 3 டோசஸ் கண்டினியூஸாக கொடுத்தோம். கொடுத்த அந்த பேஷண்ட்டுக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, வைட்டல்ஸுமே வந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை, அவரோட செஸ்ட் பெயின் எதுவுமே குறையல, த்ராபிங் ஆஃப் கெரோட்டிட் சுத்தமாக வந்து குறையவே இல்லை, அப்படிதான் இருந்தது. ஓகே, நாங்கள் பேஷண்ட் வந்து அப்சர்வேஷனில் வச்சுருந்தோம். அன்னைக்கு ஏர்லி மார்னிங் ஒரு 3 AM இருக்கும். அப்போ நைட் டியூட்டி டாக்டராக நான் தான் இருந்தேன். அப்போ பேஷண்ட் ரொம்ப முடியல, ரொம்ப மூச்சு திணறுதுன்னு கூப்பிட்டாங்க. அப்போ போய் அவர் அப்சர்வ் பண்ணதில் அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு அடிக்கடி காஃப் வந்துட்டே இருக்கு, பெட்ல வந்து என்னால் படுக்கவே முடியல, லெஃப்ட்ல படுத்தாலும் முடியல, ரைட்ல படுத்தாலும் முடியல, எப்படி படுத்தாலும் என்னால் முடியல, பெட்ல படுத்தாலே மூச்சு அடைக்குது, ஏதோ த்ரோட்லையும் செஸ்ட்லையும் ஏதோ அடைச்ச மாதிரி இருக்கு, இந்த பெட்ல படுக்கிறதுக்கு நான் தரையிலே படுத்துருவேன்னு சொன்னாரு. ஓகே, பெட் தான் ப்ராப்ளம் போலன்னு சொல்லிட்டு நாங்கள் பெட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணோம். அப்பயும் அவருக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவே இல்லை.
தரையிலேயே படுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்பயுமே அவர் தரையில படுக்கும்போது அவருக்கு வந்து காஃப் அடிக்கடி வந்துட்டே இருந்துச்சு. அப்பயுமே அவருக்கு வந்து பால்பிட்டேஷன் ரொம்ப இருக்கு, என்னால் முடியல முடியலன்னு சொல்லிட்டே இருந்தாரு. என்ன இவர் இவ்வளோ ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காரு, மேபி அவருக்கு ரொம்ப சஃபகேட் ஆகுது போல, சரி சஃபகேஷன் வச்சு நம்ம ஒரு ரூப்ரிக் செலக்ட் பண்ணி ஏதாவது மெடிசன் கொடுக்கலாம், அப்போதைக்கு அவருக்கு ரிலீஃப் இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நெர்ரப்பற்றியில் ஒரு ரூப்ரிக் பார்த்தோம். என்ன ரூப்ரிக்னா respiration, suffocation, lying down, bed starts up and croup with. இதில் வந்து ஸ்பாஞ்சியா ரெமடி இருந்தது. ஆக்சுவலி ஸ்பாஞ்சியா வந்து ஒரு heart remedy and lung remedy. ஸ்பாஞ்சியால refer பண்ணப்போ பால்பிட்டேஷன் இது எல்லாமே இருந்துச்சு. அது வந்து ஒரு மெயின் சிம்டம் என்னன்னா awakens in the midnight with pain and suffocation. இந்த சிம்டம் வந்து ரொம்ப பெக்யூலராக இருந்துச்சு. சேம் தானே இந்த பேஷண்ட்டுக்குமே இருக்கு, இந்த மெடிசன்ல இருக்க அதே கன்ஸ்ட்ரக்டிவ் சென்சேஷன் எல்லாமே வந்து இந்த பேஷண்ட்டுக்கு சூட் ஆகுதே அப்படின்னு நாங்கள் இந்த ஸ்பாஞ்சியா வந்து 2 டோசஸ் கொடுத்தோம். ஹாஃப் அன் அவர் இன்டர்வல்ல 2 டோசஸ் கொடுத்தோம். கொடுத்த உடனே அவருக்கு வந்து இமீடியட் ரிலீஃப் இருந்துச்சு. அந்த பால்பிட்டேஷன் வந்து சுத்தமாக குறைஞ்சிருச்சு அவருக்கு. அவரே சொன்னாரு, எனக்கு காஃப் முன்னாடி இருந்த ஃப்ரீக்வன்சியை விட கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே இருக்கு, பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு பெட்ல படுத்து நான் தூங்குறேன் அப்படின்னு அவர் தூங்க ஆரம்பிச்சாரு. பெயினுமே எனக்கு குறைஞ்சிருக்கு, அந்த ஒரு இறுக்கமான சென்சேஷன், த்ரோட்ல ஏதோ அடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன சென்சேஷன் எல்லாமே வந்து அவருக்கு பெட்டர் ஆகிடுச்சு. ஓகே இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு வைட்டல் நாங்கள் பார்த்தோம். வைட்டல்ஸ் பார்த்ததுல அவரோட பல்ஸ் ரேட் முன்னாடி 154 பீட்ஸ் இருந்த பல்ஸ் வந்து 103 பீட்ஸ் பர் மினிட் ஆக ஆரம்பிச்சுது. ஓகே, அவருக்கு பல்ஸ் ரேட் வந்து குறைஞ்சிருச்சே சொல்லிட்டு நாங்கள் வந்து இசிஜி ரெஃபர் பண்ணோம். இசிஜி எடுத்ததில் பார்த்தீங்கன்னா வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா எதுவுமே இல்லை. ஹார்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 100 பீட்ஸ் பர் மினிட் இருந்துச்சு. கொடுத்தது வந்து கரெக்ட் சிம்லிமம் தான். அதே மெடிசன் நாங்கள் கண்டினியூ பண்ணோம். இதுக்கு முன்னாடி கொடுத்த மெடிசன்ஸ் எல்லாமே வந்து பார்ஷியல் சிம்டம்ஸை ரிலீவ் பண்ணுச்சு. ஏன்னா அது வந்து பார்ஷியல் சிம்லிமமாக இருந்திருக்கு. இந்த ஸ்பாஞ்சியா கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த பேஷண்ட் வந்து எல்லா சிம்டமுமே ரிலீவ் ஆயிடுச்சு. இந்த ஸ்பாஞ்சியா தான் ஒரு எக்ஸாக்ட் சிம்லிமமா அந்த பேஷண்ட்டுக்கு இருந்திருக்கு. ஸோ இந்த மெடிசனே நாங்கள் கண்டினியூ பண்ணிட்டு 24 ஹவர்ஸ் மானிட்டர் பண்ணோம். பேஷண்ட்க்கு திருப்பி எந்த எபிசோட்ஸுமே இல்லை. அவரோட காஃப், செஸ்ட் பெயின், பால்பிடேஷன் எல்லாமே வந்து சுத்தமாக குறைஞ்சிருச்சு. அவரோட வைட்டல்ஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. பல்ஸ் ரேட் அவரோட டிஸ்சார்ஜ் பண்ணும்போது அவரோட பல்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா அவரோட பல்ஸ் ரேட் வந்து அவரை டிஸ்சார்ஜ் பண்ணும்போது அவரோட
அவரை டிஸ்சார்ஜ் பர்சன்ஸ் அவரை discharge.
24 to 48 hours அவரை மானிட்டர் பண்ணோம். அவருக்கு வந்து எந்த எபிசோட்ஸ் ஆஃப் அட்டாக் எதுவுமே இல்லை. காஃப், செஸ்ட் பெயின், அந்த ஒரு சஃபகேஷன் அவருக்கு வந்து சுத்தமாகவே இல்லை. பால்பிடேஷன் எல்லாமே குறைஞ்சிருச்சு. முக்கியமாக அவரோட அந்த த்ராபிங் ஆஃப் கரோட்டிட் ஆர்டரி, இந்த கரோட்டிட் ஆர்டரி துடிக்கிறது வந்து விசிபிளாக இருந்துச்சு. அதை அப்சர்வ் பண்ணும்போது தெரிஞ்சுது. அதெல்லாமே சுத்தமாக குறைஞ்சிருச்சு இமிடியட்லி ஆஃப்டர் கிவிங் ஸ்பாஞ்சியா. நாங்கள் பேஷண்ட்டை 24 to 48 hours monitor பண்ணிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணோம். டிஸ்சார்ஜ் பண்ணும்போது அவரோட வைட்டல்ஸ் எல்லாமே பார்த்ததுல வைட்டல்ஸ் எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. முக்கியமாக அவரோட பல்ஸ் ரேட் வந்து 93 பீட்ஸ் பர் மினிட் இருந்துச்சு. இதே மெடிசனை கொடுத்து நாங்கள் வந்து 2 வீக்ஸ் கழிச்சு ரிவ்யூ வர சொல்லியிருந்தோம். ரிவ்யூ வந்தப்பவும் நாங்கள் வந்து இசிஜி ரிப்பீட் பண்ணி பார்த்தோம். அப்பயுமே அவருக்கு வந்து வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா எதுவுமே இல்லை. அவரோட ஹார்ட் ரேட் வந்து கம்ப்ளீட்லி நார்மலாக இருந்துச்சு. 73 பீட்ஸ் பர் மினிட் இருந்துச்சு.
ஸோ 160க்கு மேலே இருந்த ஹார்ட் ரேட் 2 டேஸில் 14th அன்னைக்கு 160 இருந்துச்சு. பேஷண்ட் அட்மிட் ஆகல, போயிட்டாங்க. 15th வராங்க, திருப்பி அட்மிஷன் ஆகுறாங்க.
17th இசிஜியில் 100 வந்துடுது, 160 இருந்தது. வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க என்னோட டீம் ஆஃப் டாக்டர்ஸ். நான் இல்லை ஊரில், நான் திருப்பி சொல்கிறேன். ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 4 மெடிசன்ஸ்க்கு அப்புறமா ஒரு எக்ஸாக்ட் சிம்டமுக்கு வந்திருக்காங்க. ஸோ மற்ற மெடிசன்லாம் அவருடைய ப்ளே பண்ணலையா, இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ மற்ற மெடிசன்லாம் எதுக்கு அப்படின்னா ஃபஸ்ட் டைமே வந்து கரெக்டான எக்ஸாக்ட் சிம்டம் போக முடியாது, அது எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான டாக்டராக இருந்தாலும் சரி. ஸோ அக்கோனைட் கொடுத்து அவருடைய இறந்துருவோன்ற பயம் வந்து போயிடுச்சு. ஸோ அது அந்தந்த மெடிசன் அந்தந்த ரோலை பார்த்துருக்கு, அது வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. செகண்டு கொடுத்த மெடிசன் கேக்டஸ், நெஞ்சு வலி லைட்டாக குறைஞ்சிச்சு. மூணாவது மருந்து கொடுத்தது அமைல் நைட்ரோசோம், அது செஸ்ட் பெயின் குறைஞ்சிச்சு. heart ரேட் வந்து 160லேருந்து 150க்கு வந்துச்சு, அதுக்கு மேலே குறையல. அதுக்கப்புறம் ப்ரூனஸ் ஸ்பைனோசா, அது மெடிசனே புதுசு தான், அது கொடுத்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் எந்த சிம்டமுமே சேஞ்ச் ஆகலை, அப்படியே இருக்குது ஸ்டேட்டஸ் கியூ அப்படிங்கிறதுனால இது வந்து பியூர்லி அப்சர்வேஷன், இது pure skill of the doctor. Just by அப்சர்வேஷனில் தான் இந்த ரூப்ரிக் என்டையர் ரூப்ரிக்குமே நெர்ரப்பட்டில் இருந்தது ஃப்ரேம் பண்ணி doctor ராதிகா ஒத்த ஆளாக நைட்டு இந்த ரூப்ரிக்கை செலக்ட் பண்ணி மருந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். நெர்ரப்பற்றியில் ரெஸ்பிரேஷன், சஃபகேஷனால் அவரால் வந்து படுக்கவே முடியல, lying down difficult, starts up in bed அப்படின்னா படுக்க முடியாது, எந்திரிச்சு உட்காருவாங்க, படுப்பாங்க, திருப்பி எந்திரிச்சு உட்காருவாங்க. இதை starts up in bed in croup, chest congestion இருந்துச்சு. ஸ்பாஞ்ச் ஒரு பியூட்டிஃபுல்லான ரெமடி. என்ன அப்படின்னா அது வந்து லங் அஃபெக்ஷன்லேயும் வேலை செய்யும், heart அஃபெக்ஷன்ஸ்லேயும் வேலை செய்யும். ஆனால் ஸ்பாஞ்சியா வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியா அப்படிங்கிற கண்டிஷனுக்கு டேரெக்டாக யோசிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது, எவ்வளோ பெரிய doctor இருந்தாலும் முடியாது. அந்தமாரி கண்டிஷனில் ஒரு பேராமீட்டர், பிளட் பேராமீட்டரோ இசிஜி பேராமீட்டர்ஸோ வச்சோ மருந்து செலக்ட் பண்ணாமல் ஒரு அப்சர்வேஷனை வச்சு மட்டுமே இந்த ரூப்ரிக்கு வந்து, அதுவும் நெர்ரப்பட்டில் பியூட்டி என்ன அப்படின்னா சிங்கிள் ரெமடி இருக்கும், அதில் ஒரு 3-4 மருந்து கொடுத்து அதில் எதுன்னு செலக்ட் பண்ணுறது கஷ்டம். ஸோ சிங்கிள் ரெமடி நெர்ரப்பட்டி நிறைய கேசஸ் சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் அந்த ரெமடிக்கு அந்த ரூப்ரிக்கு வர்றது தான் ரொம்ப சிரமமான விஷயம். ஸோ அதில் ரொம்ப doctor அதிகம் ரொம்ப தைரியமாக அந்த ஸ்பாஞ்சாக கொடுத்து மறுநாள் அந்த heart ரேட் வந்து 160ல் இருந்தது 100க்கு வந்துங்கிறது மிகப்பெரிய விஷயம். பேஷண்ட்டும் பக்கா நார்மல் ஆகிட்டாங்க. மறுபடியும் ஓபிடிக்கு ரிவ்யூ வர சொல்லியிருந்தோம், 9 பிப்ரவரி வந்திருந்தாங்க. அப்போ என்ன பேஷண்ட் சொன்னாருங்கிறத நீங்களே கேளுங்க.
வீட்லேயே எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததும்மா. டயர்டாக இருந்தது. திடீர்னு பார்த்தா டக்குன்னு பல்ஸ் ரேட்டு ஏறி போச்சு.
ம்.
பல்ஸ் ரேட்டு ஏறி போச்சு.
அங்கே போய் அம்பத்தூரில் போய் பார்த்தேன். அம்பத்தூரில் போய் பார்த்தப்ப அவங்க இங்கே படுக்கணும்னு சொன்னாங்க. படுக்கணுங்கிறப்ப எங்கள் பையன் வேண்டாம், நாங்கள் ஜிஹெச்சுக்கே கூப்பிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோம்.
ம்.
வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தது தான் உங்கள்கிட்ட கூப்பிட்டு வந்தோம்.
ம்ஹ்ம்.
நைட்டு உங்கள்கிட்ட கூப்பிட்டு வந்தப்போ சார் இல்லை, இங்கே சின்ன doctor இருந்தார். அவர் பார்த்தாரு. பார்த்து மீட்ரு பல்ஸ் ரேட்டு ரொம்ப 162 இருக்குது சார், இப்படி இருக்கக்கூடாது, நீங்கள் அட்மிட் பண்ணுன்னு சொன்னார். அப்போ எங்கள் பையன் சொன்னான், இல்லைங்க நாங்கள் மெடிக்கல் பார்த்துக்கிறோம், நீங்கள் மருந்து கொடுங்கன்னு சொன்னிச்சு. அப்போ அவரெல்லாம் இசிஜி அது இது எல்லாமே செக் பண்ணார். பார்த்துட்டு மருந்து கொடுத்தாரு. மருந்து வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போய் காத்தால பார்க்கும்போது என்னுடைய பல்ஸ் ரேட்டு நார்மலாக வந்துருச்சு. அதுக்கு முன்னாடியே இங்கே வரும்போதே இவருடைய மருந்து சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் நான். இங்கே வந்து வாங்கிட்டு போய் அந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டேன். என்னுடைய பல்ஸ் ரேட்டு வந்து ஒரு 85 எப்படி 85 19 அப்படி போயிட்டு கம்மியாயிடுச்சு.
ம்.
இப்போ நான் இப்போ 1.5 வருஷமாக மருந்து வாங்கி சாப்பிட்றேன்.
ம்.
இப்போ இன்னைக்கு குடி பாருங்க, நேற்று நைட்டு கூட எனக்கு திடீர்னு பல்ஸ் ரேட்டு ஏறி போச்சு. இப்போ நைட்டு ஏறினோடனே இப்படி அன்றைக்கி ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்தப்போ மருந்து கொடுத்தாரு. அந்த மருந்து இருந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஒரு கால் மணி நேரத்துக்குள்ளே எனக்கு அந்த மருந்து இதெல்லாம் சாப்பிட்டோன்னா நார்மலாச்சு, பல்ஸ் ரேட்டு நார்மலாச்சு. அது மாதிரி காத்தால கூட எனக்கு அந்த பல்ஸ் ரேட்டு டக்குன்னு பார்த்தா ஒரு 8:30 மணி இருக்கும், டக்குன்னு திருப்பி அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆச்சு. நான் நரம்பு பயங்கரமாக துடிச்சுது. அதே மாதிரி காத்தாலே அந்த மருந்து எடுத்து எங்கள் வீட்டில் சாப்பிட சொன்னாங்க. சாப்பிட்டேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளே பார்த்தா ஒரு 80ல் வந்து நின்றுது. அதான் அது முடிஞ்ச உடனே நாஸ்டா பண்ணிட்டு இங்கே வந்தேன். சரி பார்த்துட்டு போகலாம் சாரிட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த மாதிரி பயங்கரமாக துடிக்கும் பிள்ளை அது போச்சு. குதிரை வேகத்தில் ஓடும், குதிரை எப்படி ஓடும் அந்த மாதிரி ஓடும் வேகமாக.
ம். ம்.
இப்போ இல்லை,
படபடப்பும் இல்லைல்ல?
இப்போ இல்லை. இப்போதைக்கு எதுவுமே இப்போ பிரச்சனை இல்லை. சில நேரம் இந்த ஒரு திணறல் மாதிரி வருதுமா தான்.
ம்.
சில நேரம் மூச்சு விடும்போது திணறல் மாதிரி இருக்குது.
ம்.
அதான் நல்ல மருந்து கொடுத்தீங்கன்னா நான் போய் சாப்பிடுவேன். அவ்வளோதான்.
சரி. இப்போ ஜென்ரல் வார்டு, ஸ்பெஷல் வார்டுன்னு பார்க்காம எல்லாமே நல்லா ஈக்குவலாக பார்த்தாங்களா?
அதை பார்த்து நல்லா நல்லா பார்த்து நல்லா பார்த்து.
சரிசமமாக பார்த்தது அதுல எல்லாம் திருப்தியாக இருக்குங்களா?
அதான் அந்த பொண்ணுங்கெல்லாம் ஓடி ஓடி வந்து பார்த்தாங்க எல்லாருமே.
ம். சார் பார்த்ததுலலாம் உங்களுக்கு ஓகே தானே?
இந்த டாக்டருங்களும் இருந்தாங்க, இருந்த எல்லாருமே நல்லா பார்த்தாங்க எல்லாருமே.
ம்.
எல்லாம் செக் பண்ணாங்க. இந்த சில சில டாக்டருங்கெல்லாம் இங்கே இருந்தாங்க.
திருப்தியாக இருக்குங்களா?
இப்போ பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல. எப்படி திடீர்னு இது வந்தது எனக்கே தெரியல, ஏன்டா பல்ஸ் ரேட்டு இப்படி ஆச்சுன்னு அதான் வந்தேன். ஆனால் இவர் கொடுத்த மருந்து வீட்லேயே இருக்குது. நான் சாப்பிட்டேன், கம்மியாகிடுச்சு. அந்த குளுக்கையெல்லாம் சாப்பிட்டேன். குளுக்கு கொடுத்துருந்தாரா, அந்த ஒரு டானிக் ஒன்று கொடுத்துருந்தாரா, அதுவும் சாப்பிட்டேன். அந்த குளுக்கையும் போட்டேன். பரவாயில்ல, இப்போ நார்மலாக. நானும் செக் பண்ணிக்கலாம் விட்டேன் சொல்லி இன்றைக்கி வந்தேன், அவ்வளோதான்.
ம்.
வந்து டாக்டரை பார்த்து செக் பண்ணிட்டு அதான் மருந்து கொடுத்தா வாங்கிட்டு போகலாம். பண்ணுறாங்க. ஆமாம், டக்கு டக்குன்னு இந்த மாதிரி சாப்பிடுங்க, அந்த மாதிரி சாப்பிடுங்க, மாற்றி மாற்றி கொடுத்துனே இருந்தாங்க.
ம்.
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 பல்ஸ் ரேட்டு அந்த எல்லாமே நல்லா பார்த்து அது நல்லா
நல்லா பார்த்துக்கிட்டாங்களா எல்லாருமே? அதில் ஏதாவது திருப்தி குறைகள் ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை அதான் இல்லை நல்லா பார்த்து நைட்டு இந்த அடிக்கடி வந்து பார்க்க, 2-3 வாட்டி வந்து பார்க்கும், என்னை வந்து பார்க்கும். அதாக இருந்தால் இந்த ஃபோன் நம்பருக்கு கூப்பிடுங்க, என் பேரெல்லாம் சொல்லிட்டு போச்சு. நாங்கள் அப்படி இருந்து ஒரு வாட்டி 2 வாட்டி கூப்பிட்டோம் அந்த பொண்ணை போய். அப்புறம் அந்த எதிர்த்து அப்படி இருக்கிறவர் சொன்னார், இந்த நம்பருக்கு அடிங்க அந்த பொண்ணு வருதுன்னு சொன்னாங்க.
ம்.
டக்குன்னு வந்து அந்த பொண்ணு என்ன ஏது கேட்டுது. நான் சொன்னேன், இந்த மாதிரி இருக்குப்பா, வயிறு ஒரே வலிக்குது, ரொம்ப வலிக்குது வயிறு சொன்ன. அப்புறம் ஏதோ மாத்திரை எடுத்துட்டு கொடுத்தது, சாப்பிடுங்க அப்புறம் சரியாக இருக்குது.
ஆமா, ஆமா. டவுன் சிண்ட்ரோம்ல.
4 நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணு
ஆமா, ஆமா, ஆமா.
ம். ம்.
அவங்க திரும்பி வருவாங்க.
ம். சரி, சரி.
அந்த பொண்ணுக்கு அந்த குளுக்கு நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காது. இந்தமாதிரி நிறைய பேர் எங்கிட்ட கை வலிக்கு பல இதுக்கு எங்கிட்ட கேட்குறாங்க. நாங்கள்லாம் வாயில் சொல்கிற Mogappair இந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல இருக்கிறாருங்க. இவருடைய பேர் எனக்கு அவ்வளோவா ஞாபகம் இல்லை, எங்கள் மருமகளுக்கு தெரியும். அது சொல்லும், இந்த பேராக இவருடைய பேரை சொல்லும். எங்கள் பையனும் கரெக்டாக பேரெல்லாம் சொல்லிடுவான்.
ம், ம்.
அவர் பேரை சொல்லி இந்த இடத்துல இருக்காரு போங்கன்னு சொல்லிட்டு
ம், ம்.
ம்.
அதுதான். நாங்கள் யாரு கேட்டாலும் அப்படி தான் சொல்கிறோம்.
ம், ம்.
ம்.
நமக்கு நல்லாச்சு போய் பார்த்துக்குங்க. இப்போ அந்த பொண்ணு எவ்வளோ நாளாக நாட்டு மருந்து வந்து, இந்த நாட்டு மருந்து இருக்குல்ல, அவங்க வந்து கேட்டாங்களாம், இவ்வளோ துட்டு கொடுங்க நாங்கள் பார்க்குறோன்னு. அவங்க கேட்கல. எங்கள் பையன் சொன்னான், இந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு திடீர்னு இந்த மாதிரி ஆகி போச்சுன்னா நாங்கள் ஹோமியோபதி தான் கூப்பிட்டு போனோம் முகப்பேரில்.
அவர் சொன்னதை கேட்டிருப்பீங்க. இவர் தான் அவர். அவ்வளோ சிரமப்பட்டு வந்தவர். வென்ட்ரிகுலர் டாக்கிகார்டியாலேருந்து வெளியே வந்து கம்பீரமாக உட்காந்துருக்காரு.
இப்போ இதில் வந்து சில விஷயங்கள் பப்ளிக் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்குமே புரியணும். ஹோமியோபதி அக்யூட்டில் வேலை செய்யாது, திடீர்னு வேலை செய்யாது, நாட்பட்ட நோய்க்கு தான் மருந்து அப்படிங்கிற ஒரு மித்து, அது வந்து வாய் வழியாக வந்தது தான். அது பொய் அப்படிங்கிறத நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். ஹோமியோபதி மருந்து உடனே வேலை செய்யுங்கிறதையும் நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். என்னதான் அலோபதி doctor போய் நீங்கள் பார்த்துருந்தாலும் இவ்வளோ சீக்கிரம் டாக்கிகார்டியா குறையுமானா குறையும். அது வந்து இது வந்து பெர்மனன்ட் க்யூர். அதுக்கப்புறமா அவருக்கு 10 டேஸ் கழிச்சு திருப்பி பார்த்துருக்கோம், டாக்கிகார்டியே இல்லை, நார்மலாக இருக்கார், சூப்பர் ஆகிட்டார், நார்மல் ஆகிட்டார். ஸோ அந்த ஒரு மித்தை பிரேக் பண்ணியிருக்கோம். அக்யூட் எமர்ஜென்சி கண்டிஷன்ஸுக்கு ஹோமியோபதி வேலை செய்யாது அப்படிங்கிறது தப்பு. ஹோமியோபதி மருந்தே இல்லை அப்படின்னு சொல்கிற கான்செப்டையும் ஒரு தவறான விஷயத்தையும் இந்த கேஸ் மூலியமாக நாங்கள் உடைச்சிருக்கோம். ஸோ யங் ஹோமியோபத்ஸுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி அக்யூட் எமர்ஜென்சி கேஸை நீங்கள் ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சிஸ்டமும் வளரும், நீங்களும் வளருவீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸில் சந்திப்போம். நன்றி.